தினத்தந்தி தலைப்புச் செய்திகள். இலங்கை கடற்படையினர் நடுக்கடலில் அட்டூழியம், துப்பாக்கி சூடு நடத்தி 13 மீனவர்கள் கைது. இந்தியா கடும் கண்டனம். தேசிய விளையாட்டுப் போட்டி தொடக்க விழா. 10,000த்திற்கும் மேற்பட்ட வீரர் வீராங்கனைகள் பங்கேற்கும் 38வது தேசிய விளையாட்டுப் போட்டி உத்தரகாண்டில் உள்ள டேராடூனில் நேற்று மாலை கோலாகலமாக தொடங்கியது. பிரதமர் மோடி போட்டியை தொடங்கி வைத்தார். இதை யொட்டி கண்கவர் கலை நிகழ்ச்சி நடந்தபோது எடுத்த படம். புதுடெல்லி 130 ஆண்டுகள் ஆகியும் பலமாகவே இருக்கிறது. முல்லை பெரியாறு அணை உடைந்துவிடும் என்று கூறுவது கற்பனை கதை போல் உள்ளது, சுப்ரீம் கோர்ட் நீதிபதிகள் கருத்து. புதுடெல்லி தினத்தந்தி தலைப்புச் செய்திகள். நாடாளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடர் ஜனாதிபதி உரையுடன் நாளை மறுநாள் தொடங்குகிறது.